இன்னைக்கு பேச போகிற இந்த வீடியோக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஞானசேகரன் கேஸுக்கு யாருங்க அந்த சார் அப்படின்னு வச்ச மாதிரி இப்போ யாரோடதுங்க அந்த கார் அப்படின்னு ஒரு டைட்டில் வைக்கலாம்னு தோணுச்சு. உண்மையிலே பொருத்தமாகவும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் அவர்கள் வந்து பெண்கள் பாதுகாப்புக்கு அரணாக இருப்பேன் அப்படின்லாம் பேசினாரு. மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் விமன் சேஃப்டி ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. இப்போ சென்னையில் திரும்பவும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது வந்து நீங்கள் கேட்கலாம், என்னங்க எந்த தப்பு நடந்தாலும் நீங்கள் சும்மா சும்மா திமுகவே போய் சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்னென்ன அவன் எதை பண்ணாலும் நீங்கள் திமுகவே கேட்பீங்களா அப்படின்னாக்கா, நடந்த எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேட்டிங்க அப்படின்னாக்கா நீங்களே எதை கொண்டு அடிக்கிறதுன்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி சம்பவம் தான் நடந்திருக்கு. ஸோ டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi my dear friends and families, welcome to Voice of Lingesh. அதாவது கடந்த இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் வந்து இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி திமுக கொடி போட்ட ஒரு கார் வந்து ஒரு ஃபேமிலி போயிட்டு இருக்க ஒரு காரை வழி மறைச்சு நின்னதாக ஒரு செய்தி பரவுச்சு. முதல்ல ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணுறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக ஒரு விஷயம் புரியும். அதுக்கப்புறம் என்னன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
அவன் குடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா ஏய் ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
No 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 go back, go back, go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு.
ஏய், டோர் டோர் லாக் பண்ணு.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
ஓ ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
What is happening?
இப்போ இந்த முட்டுக்காடு பகுதியிலிருந்து இந்த ஃபேமிலி வந்து ஒரு ஆண் நபர் ஓட்டிட்டு இருக்காரு. கூட ஒரு மூணு பெண்கள், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, ரெண்டு குழந்தைகள் அந்த கார்லையும் இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க வந்து முட்டுக்காடுலேருந்து காணத்தூர் பகுதிக்கு உட்பட்ட ஏரியாவில் மெயின் ரோடில், அதுவும் ஈசிஆரில் போயிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நள்ளிரவு ரெண்டு மணி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த டைமில் இந்த dmk கொடி போட்ட ஒரு கார் வந்து அவங்கள வழி மறைச்சி நிற்கிது. இவங்க வளைஞ்சு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது திரும்பவும் வழி மறைச்சி நிற்கக்கூடிய காட்சியை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சரி ஓகே ரிவர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு நபர் ஓடி வந்து கார் டோரா டமால் டமால் அடிக்கிறாரு. எதுக்காக அடிக்கிறார் அப்படின்றது தெரியல. இவங்களும் கதவை திறக்கிற மாதிரி தெரியல. உள்ள இருக்க பெண்கள் எல்லாம் பயங்கர பேனிக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னாக்கா வண்டியை ரிவர்ஸ் எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. இப்போ அடுத்த காட்சியை பாருங்க.
திரும்ப ட்ரை பண்றாங்க. Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க.
மாமா கால் போடுங்க யாராவது. This is not safe at all. Okay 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 okay.
மாமா
இரு இரு இரு. பேரிகேடு இருக்கு, பேரிகேடு இருக்கு, அங்க பாரு.
வராங்க. உள்ள போயிடு.
Oh my God.
ஆமா, உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
இல்ல இல்ல,
பரவாயில்ல பரவாயில்ல. நீ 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 இறங்காத இறங்காத இறங்காத, யாரும் இறங்காதீங்க.
டக்குனு கேட் திறங்க.
Oh my God.
We can't. மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க.
What was the car doing uh, rash drive, hit and run, okay. It's not really close to you.
It's okay, but we are not opening the door. We are not opening the door. Okay, நீங்க நீங்க கிளம்பலாம்.
இல்ல இல்ல, no no no, don't open the door, don't open the
No, no, no.
Sorry bro, மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க, நீங்க கிளம்பலாம்.
door.
மேல இருந்து வந்துட்டு இருக்காங்க, நீங்க கிளம்பலாம்.
Kishan Kishan.
யா, போலீஸ் கால் பண்ணிருக்கு.
இப்போ இந்த லேடிஸ் எல்லாம் உட்காந்துட்டு இருக்க இந்த கார் வந்து அவங்க வீட்டுக்கே வந்துருச்சு. அவங்க வீடு வரைக்கும் விடாமல் திரத்திட்டு வந்து எல்லாரும் இறங்கி ஒரே கதவை தட்டி நீ இறங்கு இறங்குன்னு சொல்லும் போது இவங்க யாருமே இறங்குற மாதிரி இல்லை, டோரை ஓப்பன் பண்ணுற மாதிரி இல்லை. ஜஸ்ட் அந்த கிளாஸை கொஞ்சமாக கீழே இறக்கிட்டு நான் போலீஸ்க்கு கால் பண்ணிட்டேன், நீங்கள் எல்லாம் இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க. அப்பவும் அவங்க அங்கேருந்து போகல. ஸோ இறுதியாக வந்து அவங்க ஃபேமிலி பர்சன் அந்த ஏரியாவில் இருக்க கொஞ்சம் பேர் வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்க கிளம்பி போனதாக சொல்லப்பட்டுச்சு. மறுநாள் காலையில் வந்து கானத்தூர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் அஃபிஷியலாக கொடுக்கப்படுது. இது கொடுத்து மூணு நாள் கழிச்சுமே எந்த ஒரு நடவடிக்கையுமே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வைரலாக பரவப்பட்டதுக்கு அப்புறமா தான் காவல்துறை கிட்ட போய் நம்ம கேட்குறோம், எதனாலங்க இந்த மாதிரி நடந்திருக்கு, எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்கிறீங்க, இது என்ன இந்த மாதிரி ஒரு செயல் அப்படின்னும் போது இந்த லேடிஸ்லாம் அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஎம்கே காரை வந்து இடிச்சிட்டாங்க, அதனால தான் வந்து அவங்க திருத்திட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுச்சு. இப்போ முதல் ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இடிச்சதாக சொல்லப்படும் போது அந்த பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இருக்க சிசிடிவி கேமராவை பாருங்க, இதுல எந்த இடத்துல வேணா நாங்கள் இடிச்சோம் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன வேணா நடவடிக்கை எடுங்க, நாங்கள் யாரையும் இடிக்கவே கிடையாது, திடீர்னு எங்களை த்ரெட்டன் பண்ற மாதிரி அந்த கார் வந்து நிக்கிது அப்படின்னு தான் இவங்க தரப்புலன்னு சொல்லப்படுது. ஸோ மீண்டும் மீண்டும் போலீஸ் காவல்துறை வந்து விசாரிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்தை மட்டும் தான் விசாரிக்கிறாங்களே தவிர யாருங்க அந்த கார், யாருங்க அந்த காரை ஓட்டிட்டு வந்தது, யாரோடதுங்க அந்த கார், அந்த கார்ல இருந்த நபர்களோட முகம் அவ்வளவு தெளிவாக தெரியுது, இவங்களுக்கு பின்னாடி இருக்க நபர்கள் யாரு, இவங்களை ஏன் இன்னும் வந்து ஃப்ரேமுக்கு கொண்டு வரல அப்படின்ற பல கேள்விகள் நமக்குள்ள வருது. அதாவது இந்த வெள்ளை சட்டையை போட்டா என்ன வேணா பண்ணிடலான்ற ஒரு தைரியம் வருது அப்படிங்கிற மாதிரி கார்ல கட்சி கொடியை போட்டா என்ன வேணா பண்ணிடலான்ற ஒரு தைரியம் திமிரு எல்லாருக்கும் வந்துருது. அதனால தான் இன்னைக்கு இப்படி ஒரு செயலை ஒன்று செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கார்ல அந்த கொடி, அதுவும் ஆளுங்கட்சி கொடி அப்படி போட்டோம்னாக்கா போலீஸ் மடக்காது, நம்மள எவனும் கேள்வி கேட்க மாட்டான், நமக்கு கண்டிப்பாக பேக்ரவுண்டு பயங்கர சப்போர்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம வந்து என்ன வேணா பண்ணிடலாம், எவனும் நம்மளை கேட்கவே ஆள் இல்லை அப்படின்றதுக்காக இன்னைக்கு ஒரு சிலர் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு காவல்துறையுமே பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு நடவடிக்கையும் ப்ராப்பராக எடுக்காத மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நமக்கு தெரியும் காவல்துறைனா என்னன்னு சொல்லிட்டு ஞானசேகரன் கேஸ்லேயே வந்து ஞானசேகரன் ஒருத்தன் மட்டும்தான், அவனுக்கு பின்னாடி யாரும் கிடையாது, அவன் இந்த ஒரு கேஸ்ல மட்டும் தான் சம்மந்தப்பட்டிருக்கான்னு எப்படி கமிஷனரே சொன்னாரோ அந்த மாதிரி தான் இந்த கேஸையும் ஹேண்டில் பண்ண போறாங்க இவங்க. எனக்கு என்னன்னா இன்னமும் கூட பாதிக்கப்பட்ட அந்த நபர்களே வந்து துருவி துருவி இவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்க எதுக்கு ரெண்டு மணிக்கு அந்த சமயத்துக்கு போனீங்க, இதெல்லாம் ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். அவங்க எத்தனை மணிக்கு வேணா எங்க வேணா போட்டோம், நைட் அவுட்டிங் போட்டோம், அவங்களுக்கு உரிமை இருக்கு, அவங்க போறாங்க. எதுக்காக ஒருத்தன் வந்து டார்ச்சர் பண்ணா அப்படின்னு கேட்காம இவங்களை மீண்டும் மீண்டும் நோண்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐயா சாமி ஆடு திருடு போல திருடு போன மாதிரி கனவு கண்டன்னு இவங்களே வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டு போறதுக்காக இவ்வளவு வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
இது சார்பாக வந்து அரசாங்கமும் சரி, ஆளுங்கட்சி நபர்களும் சரி, உடன்பிறப்புகளும் சரி, எவனும் ஒரு வாயை கூட திறக்கல. இந்த மாதிரி விஷயமே நடந்த மாதிரி தெரியல. இப்போ நேற்று முந்தா நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் வைரலாக போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஏதாவது பேசுவானுங்க, கூட சேர்த்து வீடியோவில் போகலான்னு பார்த்தா எவனும் வாயை திறக்க மாட்டான். அப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு தெரியுமான்னு கேட்டாக்கா எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்ஸ்காண்டாகி ஓடிட்டு இருக்காங்க. ஏன் இது வரைக்கும் இந்த நபர்களை பிடிக்க முடியல? யாரோட கார் அது? இந்த காரை ஓட்டிட்டு வந்த நபர்கள் யார்? ஏன்னா முகம் ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. இவங்க எடுக்கிற மொபைல் கேமராவிலேயே அந்த காரில் உட்காந்துட்டு இருக்க நபர்களோட போட்டோ ரொம்ப தெளிவாக தெரியுது. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போனீங்க அப்படின்னாக்கா சிக்னல் இருக்க கேமரா கரெக்டாக உங்கள் கார் நம்பரை நோட் பண்ணி உங்களுக்கு ஃபைன் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு மொபைலுக்கு மெசேஜ் அனுப்புது. ஏன் அதே மாதிரி இந்த காரோட நம்பரை வந்து இந்நேரம் கேப்சர் பண்ணி யாரோட கார் அது, யார் இந்த வேலையை பண்ணதுன்னு ஏன் எந்த ஒரு கேஸுமே போடல? இதுக்கு வேற வந்து இவங்க ரெண்டு தனிப்பட அமைச்சு அவங்கள தேடுறாங்களாமா. எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இன்கேஸ் இந்த ஃபேமிலி போகிற கார் வந்து அந்த திமுக காரங்க காரை இடிச்சிச்சு அப்படின்னாக்கா, இடிச்சா நீங்கள் இந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவீங்களா? அப்போது அவங்க கார் நம்பர் நோட் பண்ணு, சட்டப்படி என்னவோ கம்ப்ளைண்ட் கொடு, அப்படி நடவடிக்கை எடு. அதுக்காக வந்து நடராத்திரி ரெண்டு மணிக்கு லேடிஸ் உட்காந்துட்டு இருக்க காரை இந்த மாதிரி அச்சூத்துறா மாதிரி பண்ணுவீங்களா? முதல் கேள்வி. அப்படி இவங்க காரை இடிச்சிருந்தாங்க அதுதான் உண்மை அப்படின்னாக்கா இந்நேரம் ஏன் அந்த காரில் இருந்த நபர்கள் வெளியில வரல? ஏன் காவல்துறை இவங்க தான் அவங்கன்னு ஏன் எந்த அடையாளமும் காட்டல? இன்னொரு பெரிய கேள்வி என்னன்னா, இந்த கார் திமுக காரன் காரா இல்லாம வேற நாம் தமிழர் கட்சியோ பிஜேபியோ இல்ல தமிழக வெற்றி கழகமோ வேற ஏதோ கட்சிக்காரன் காரா அந்த இடத்துல இருந்திருந்தா இதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க இந்த அரசாங்கம்? அதை மட்டும் யோசிச்சு பாருங்க நீங்க. இப்போ இது திமுக காரன் கார் அப்படின்னும் போது இதை எப்படி விட்டுட்டு போறாங்கன்றது மட்டும் யோசிச்சு பாருங்க. இதுல இருந்து தெரியலையா எந்த அளவுக்கு இவங்க ஆட்சி போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு விமன் சேஃப்டியை பத்தி இவங்க கவலைப்படுறாங்கன்ட்டு. இவங்க பெண்களுக்கு பாதுகாப்பா இருப்பேன் நான், பெண்களுக்கு அரணாக இருப்பேன்னு முதலமைச்சர் சொன்னார் இல்லையா? அதாவது நீங்க பெண்களுக்கு அரணாலாம் இருக்க வேணாம், திமுக காரங்கிட்ட இருந்து பெண்களை காப்பாத்தினா மட்டுமே போதும், பெண்களே பெண்களுக்கு அரணாக இருந்துப்பாங்க. ஏதோ ஒரே ஒரு ஞானசேகரன் மட்டும் தான் இவங்க கட்சியில இருந்துட்டான் போல அப்படின்னு நினைச்சா இவங்க ஊருக்கு ஊர் ஒரு ஞானசேகரனை வளர்த்து வச்சிருக்காங்க. இதுல வேற விமன் சேஃப்டியை பத்தி வேற இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணு, உங்களை ஆட்சியில உட்கார வச்சதுக்கு என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி நடந்துச்சு இந்த விஷயம், இன்னைக்கு முப்பது, கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆகி போச்சு. இந்த அஞ்சு நாளா வந்து யார் அந்த நபர்கள் அப்படின்னு ரெண்டு தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கார் நம்பர் என்னன்னு தெரியாது, கார் ஓனர் யாருன்னு தெரியாது, உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்றது போலீஸ் இது வரைக்கும் எந்த விளக்கமும் கொடுக்கல. ஆனா வந்து இந்த ஃபேமிலி போன கார் அவங்களுக்கு இடிச்சிருச்சு அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. இதை யார் உங்களுக்கு சொன்னது? இந்த ஃபேமிலியில போன நபர்கள் வந்து நாங்கள் அந்த மாதிரி இடிக்க கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப போலீஸ் இடிச்சுது அப்படின்னு சொல்லுது. அப்ப அந்த நபர்களா சொன்னாங்களா இல்ல நீங்களா சொல்றீங்களா? இன்கேஸ் அந்த நபர்கள் தான் உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னாக்கா எதுக்காக அவங்கள பிடிக்கிறதுக்கு ரெண்டு தனிப்படை அமைச்சிருக்கிறீங்க நீங்க? அப்ப இது வரைக்கும் அவங்கள பிடிக்கல, அப்ப காரை இடிச்சாங்க நீங்களா சொல்றீங்க தானே எடுத்துக்கணும் நினைக்கிறாங்க. இதை விட ஒரு கேவலமான செயல் ஏதாவது இருக்குமா நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க அஞ்சு நாள் ஆகுது, இந்த அஞ்சு நாளா வந்து யார் அந்த நபர்னு தெரியவும் தெரியாது, அவங்க மேல எந்த வழக்கும் பதிவிடல, ரெண்டு தனிப்படை வேற அமைச்சிருக்கிறாங்க. ஆனா கார் இடிச்சதுன்னு சொல்றாங்க. இதை யார் சொன்னதுன்னு தெரியல, யாரா இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது அப்படின்றதும் ஒன்றும் புரியல. ஆனா பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட நபர்களை மட்டும் துருவி துருவி விசாரிக்கிறாங்க. இப்ப நம்மள என்ன பண்ணுவாங்கன்னாக்கா உங்களை பிஸியா வச்சுக்கிறதுக்காக திமுகவில் இப்ப ஐயாயிரம் பேர் இணைஞ்சிட்டாங்கன்னு ஒரு பாராட்டு விழாவை நடத்த போறாங்க. பார்க்கலாம் இன்னும் இந்த ஒரு வருஷத்துக்கு என்னென்னலாம் அனுபவிக்க வேண்டியது இருக்குன்ட்டு.